என் அன்பான சிவ உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு முக்கிய குறிப்பு வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விருப்பப்படுகிறேன். அது என்ன குறிப்பு பார்த்தீங்கன்னா, அது நம்மளாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க போன ஜென்மத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க அது யாருக்குமே தெரியாது. அந்த நேரத்தில் அவங்களால ஒரு நல்லதோ இல்லை கெட்டதோ கர்மாவினைகள் எதுவும் செய்திருந்தால் அது இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கான விளைவுகளையும் துன்பத்தையும் ஏற்படுத்தும். அது மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி அவங்கள பாதிக்கக்கூடும். அதுலேருந்து நம்மளை தற்காத்து கொள்வது எப்படி என்பதை ஒரு இந்த பதிவில் நம்ம ஒரு யோகா மூலம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதை நீங்கள் ஒரு நாற்பத்தொம்போது நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள மனதளவு, உடல் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, மன அழுத்தங்கள், உடல் வலி எல்லாமே குணமாகும். அந்த கர்ம வினைகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். ஃபுல்லாக இந்த நாற்பத்தொம்போது நாள் பயிற்சியை நீங்கள் முழுவதுமாக முடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் ஒரு மாற்றம் ஏற்படும்.